Om Siva Tantram, Om Siva Tantram YouTube சேனலில் இப்போ என்ன பதிவு பதிவு செய்ய பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான பதிவு. இதுக்கு முன்னே நம்ம சர்வ தேவதா மை நம்ம அரைக்கிறது எப்படி அப்படிங்கிறத நம்ம பதிவு செஞ்சுருந்தோம். அதனுடைய பொருள்கள் என்னென்ன பொருள் சேர்க்கணும், ஒரு சர்வ தேவதா மை ரெடி பண்ணணும்னா நம்ம என்ன அதுக்குரிய பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பதிவு தான் நம்ம அடுத்த பதிவு பதிவு செய்கிறோம். இதுக்கு முன்னே சர்வ தேவதா மை அரைக்கிற அது எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் போட்டுட்டோம். அதனால் இப்போ அதனுடைய பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஓம் சிவ தந்திரம் யூடியூப் சேனலில் அதனுடைய பொருள்கள் இப்போ பதிவு செய்கிறோம். ரொம்ப அற்புதமான பொருள்கள் இதெல்லாம், விலை உயர்ந்த பொருள்கள். சாதாரண இப்போ இதை போனீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் இன்றைக்கி சாதாரணமாக கிடைக்கும் எல்லாமே. அப்படி பொருள்கள்லாம் செய்யலாம். செஞ்சால் என்ன, நூற்றுக்கு இருபத்தஞ்சி பெர்சன்ட் வேலை செய்யும், இல்லைன்னு இல்லை. அதுக்காக குறைஞ்ச பொருள் போட்டால் நம்ம வேலை செய்யாதுன்னா வேலை செய்யும். இது என்ன, நம்ம போடுறோம் எழுபத்தஞ்சி பெர்சன்ட் நல்ல பொருள் போட்டால் எழுபத்தஞ்சி பெர்சன்ட் நூற்றுக்கு நூறு அது வேலை செய்யும். கொஞ்சம் சாதாரண குறைஞ்ச விலை போட்டோம்னா அது கொஞ்சம் அது தகுந்த வேலை செய்யும். இப்போ நம்ம காமிக்கிறோம் அப்படின்னா இதுக்குரியது இப்போ கஸ்தூரி, கோரோசனை, ஜவ்வாது, குங்குமப்பூ, புனுகு, இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா விலை கூடுன பொருள் விலை கூட போட்டால் அந்த தெய்வ சக்தியானது நம்மளுக்கு சீக்கிரமாக சித்தியாகக்கூடிய சித்தியாயிரும், அற்புதமாக இருக்கும். பச்சை கற்பூரமாக இருக்கட்டும், கோரசனையாக இருக்கட்டும், குங்குமப்பூவாக இருக்கட்டும், அல்லது கஸ்தூரியாக இருக்கட்டும், புனுகாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் கொஞ்சம் விலை கூடு போட்டால் தான் அது வேலை செய்யும். மற்ற பொருள்கள்லாம் விலை கம்மி தான், இந்த பொருள் மட்டும்தான் விலை கூட. ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஒன்று ஐயாயிரம், ஒன்று மூவாயிரம், இந்த ரேஞ்சில் உள்ள கிடைக்காது. ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் நம்ம அதை முன்கூட்டியே சொல்லி வச்சு தான் அதை நம்ம வாங்க முடியும். அதுபோல் இந்த மாதிரி ஒரு சர்வ தேவதா மை வாங்குகிறோம் அப்படின்னா இதுபோல் பொருள்கள் தரமாக வாங்கி நம்ம முறைப்படி அந்த நல்ல உரைகள் பார்த்து நம்ம அரைச்சி கிட்டத்தட்ட அந்த மை வந்து நல்லா பக்குவத்துக்கு வர்றதுக்கு அரைக்கணும்னா குறைஞ்சது ஒரு ஐந்து மணி நேரம் ஆகும். மை நல்லா அரைச்சி மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே அரைக்கலாம், அல்லது மை நம்ம அரைச்சி எடுத்து அந்த படையல் போட்டு பூஜை பொருள் வச்சு நம்ம தலவாழை இலையை போட்டு நம்ம அமாவாசை நாளோ அல்ல பௌர்ணமி நாளோ இல்லை நல்ல நாள் ஓரையை பார்த்து அதுக்கு சர்வ தேவதா மைக்கு உரிய அஞ்சனா தெய்வ மந்திரங்கள் சொல்லலாம். இதுக்கு நிறைய மந்திரங்கள் உண்டு. நம்மளுக்கு எந்த மந்திரங்கள் நம்மளுக்கு நீங்கள் சித்தி செஞ்சுருக்கீங்களோ அந்த மந்திரங்களை கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தெட்டு ஆயிரத்தெட்டுங்கிறது பெரிய ஒரு நல்ல ஒரு குரு நிலையில் இருக்கிறவங்களுக்கு சாத்தியம். புதுசாக இருக்கிறவங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்தெட்டு உரு போட்டால் தான் உங்களுக்கு அந்த சக்தி மந்திர சக்தியானது வேலை செய்யும். இதுபோல் பொருள்கள் வாங்கி தரமாக வாங்கி நம்ம செஞ்சு செய்யணும். அதுக்காண்டி தான் நம்ம Om siva Tantram YouTube சேனலில் ஒவ்வொன்றையும் தெளிவாக நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு பதிவு செய்கிறோம் அப்படின்னா அது பார்க்கக்கூடிய ஆன்மீகவாதிகளாக இருக்கட்டும், அந்த தெய்வ உபாசனை வழியில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், இல்லை புதிதாக அதை தெரிஞ்சுக்கிறணும் அதை கற்றுக்கணும் வரக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் நம்ம ஓப்பனாக இப்படி இந்த விஷயங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு அது புரிதல் ஏற்படும். அது எப்படி நம்ம அதெல்லாம் செஞ்சு நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதும் தெரிய வரும். அதனால தான் நம்ம ஒவ்வொன்றையும் தெளிவாக நம்ம ஒரு வீடியோ பதிவு போட்டால் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி இந்த பதிவு போட்டிருக்கோம். இல்லை எங்களால் இது செய்ய முடியாது, இவ்வளோலாம் போட்டு மந்திரங்கள் உச்சாரணம் செய்ய முடியாது, இவ்வளோ நேரம் அரைக்க முடியாது, இந்த பொருள்கள்லாம் எங்களுக்கு கிடைக்காது அப்படின்னா Om siva Tantram YouTube channel நீங்கள் இதில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் சர்வ தேவதா மை வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இது வந்து சர்வ தேவதைகளும் அனைத்து, அதாவது நீங்கள் உபாசனை எடுக்கக்கூடிய தெய்வங்கள் அனைத்துமே இது வந்து உடனே உங்களுக்கு சித்தியாகி அந்த அனுகிரகங்கள் கிடைக்கும். முழு.